இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கேப்டன்.
எனக்கு கேப்டன் சாரை ரொம்ப பிடிக்கும். அதனால நான் தஞ்சாவூர்லேருந்து இங்கே சென்னை நான் ஆட வந்திருக்கேன்.
நான் வந்து இலங்கை ஆக்சுவலாக ரெஃப்யூஜி கேம்ப்லேருந்து வந்திருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் நடந்த இன இனக்கலவரத்தில் வந்து இங்கே நான் ஏழு மாதம் கை குழந்தையா வந்தேன். அப்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்து எங்களை பார்த்தது பார்த்தீங்கன்னா கேப்டன் தான். நமக்கு பாரம்பரியமான கிளாசிக்கல் இருக்கு, அதையே நம்ம இவ்வளோ அழகா பண்ணி அந்த பாட்டுக்கு பிள்ளைங்களை சமர்ப்பிக்க கூடாது.
இனிமேல் கண்டிப்பா கிடையாது. இவருக்கு மட்டும்தான் ஒழிய இனிமேல் யாருக்கும் சினிமா பாடல்களுக்கு நாங்கள் வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸுங்கிறது பண்ண போறது கிடையாது.
இது வந்து ரொம்ப சிறப்பான நாள் இல்லையா?
விஜயகாந்த்க்கு வந்து ட்ரிபியூட் கொடுக்கறதுக்காக நாங்கள் எல்லாருமே வந்து ப்ரோக்ராம் பண்ணோம்.
சொன்ன உடனே தலைவர் பிறந்த நாளைக்கு பண்ணுங்க அப்படின்ற ஒரு வாய்ப்பு, மிகப்பெரிய வாய்ப்பு இது. எடுத்த உடனே முதல்ல அவங்க கேட்கிற ஒரே விஷயம், சாப்பிடுங்க, சாப்பிட்டு போங்க, சாப்பிட்டுருங்க, மறந்துடாதீங்க, சாப்பிடுங்க, முதல்ல சாப்பிடுங்க.
அவங்க கேட்ட முதல் வார்த்தை சாப்பிட்டீங்களா இல்லையா, சாப்பிடு, போய் சாப்பிடு, முதல்ல போய் முதல்ல போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு நாங்கள் ம சென்னைக்கு வந்து எங்கள் குழந்தைங்க மூலியமா ஒரு அழகான ட்ரிபியூட் கொடுத்ததுல நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக பார்க்குறோம்.